ஏய் ஓடாத, ஏய் ஓடாத, ஏய் நில்லு, ஓடாத, ஏய் ஓடாத, ஏய் நில்லு, நில்லு.
அட நம்மாளு,
ஏமா ஓடுறீங்க? என்னால ஓடி வர முடியல. வாங்க, புது ஆபீசர் வந்திருக்காரு, நடங்க.
எப்பவும் குடுக்கற மாதிரி இன்னைக்கும் குடுத்துறேன்.
ஏய், புது ஆபீசர் எப்படின்னு தெரியல, அத பார்த்தா நான் வாங்க முடியும்.
யோ என்னையா நீ?
ஏய் டியூட்டில இருந்து தொடாத, போ போண்ணா, போ போ
போங்க போங்க,
வாங்க. டியூட்டில எப்போ கரெக்டா இருப்பேன், வாங்க. ஐயோ, யார குத்தி விட்டாங்களே.
ஏயா, மரத்தை வெட்டி கட்டு கட்டா தூக்கிட்டு வர வரைக்கும் நீங்க எல்லாம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க?
அவங்க வெட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
அவங்க வெட்ட போறாங்கன்னு தெரிஞ்சா முதல்ல புடிச்சிருப்போம் சார்.
வெட்ட போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டா போவாங்க.
ஆமா சார். முந்தி சார்.
எவ்வளவோ சொன்னாலும் காட்டுக்குள்ள புகுந்து பச்சை மரத்தை வெட்டிடுறாங்க.
பச்சை மரத்தை வெட்டல சாமி, காஞ்சி போன வரைக்கும் தான் போய்க்காரோம்.
இந்த விறக வெட்டுறதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் சாமி. பூச்சி பட்டை கடிச்சா கூட உசுறு போயிடும். அத கூட பெருசா நினைக்காம வயிற்று பழப்புக்காக இந்த விறக சுமந்துட்டு வர்ற சாமி.
20 வருஷமா வரைக்கும் பொறிக்காரோ, காஞ்சி போன தலைக்கு என்ன கூட இல்ல. இந்த தள்ளாத வயசுலயும் ஒரு சான் வயசை காப்பாத்ததான் வரவு சுமந்துட்டு வரேன் சாமி.
நாங்க என்ன தேக்கு மரத்தைய வெட்டியாரோம்?
பெரிய பெரிய ஆளுங்க தான் சந்தன மரத்தை வெட்டி லாரி லாரியா கொண்டு போறாங்க.
அத நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாவா? இழுக்க முடியாம லாரி நின்னு போகும், அத நாங்க தானே தள்ளி விடுவோம்.
இத பாருங்கம்மா, நீங்க எல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க என்ன கிராம முன்சீப் கிட்ட அத்தாட்சி வாங்கிட்டு வாங்க. நான் அரசாங்கத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணி உங்களுக்கெல்லாம் அடையாள அட்டை வாங்கி தரேன். அப்புறம் உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க போலாம்.
நல்லா இருக்கணும் சாமி. வர்றையா, உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க. மவராசனா இருப்பா.
எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எங்களை போக சொல்வீங்கன்னு. வரேன்.
<laughs>
இதுக்கு 5 ரூபா கொடுப்பா. இது 7, இது 5. இதுக்கு 20.
இதே என்ன அநியாயமா இருக்கு? அவ கட்டுக்கு மட்டும் 20 ரூபா.
கட்டை பார்த்தா வாங்குறான், கட்டையை பார்த்து தானே வாங்குறான்.
ஏய், இதுக்கு 25 கொடுக்கலாம்டா. இந்தா.
எங்க கட்டுக்கு 10 ரூபா போதும். இந்தா வாக்கா போலாம்.
வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாளே. பேசின முத்தா உதிர்ந்துரும்.
ச்சே, புது ஆபீசர் வந்தாலும் வந்தாரு, ரவபாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு. கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை. அருமையான புதரு, ஒரு 2 மணி நேரம் இங்க தூங்கலாம். சட்டையோட தூங்குனா டியூட்டில இருக்கும்போது தூங்கினான்னு பயலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க, அப்புறம் வேலை போயிடும். சட்டையை கழட்டிடுவோம். ஐயோ வா.
காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன். அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க.
இலை வேற கிழங்கு வேறன்னு புடுங்கி தின்னுடுதுங்க அந்த பண்ணி.
எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டியாந்துருக்கோம்.
கவலையப்படாதீங்க, சுட்டு தள்ளிடுவோம். இந்த வேட்டைக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது. சத்தப்படாதீங்க, வாங்க.
எங்க பெரிய சைஸ் பண்ணி இவ்வளவு பெருசா பனி ஜாதியிலே நாங்க பாக்கல. சுட்டா கூட்டத்துக்கே போதும்.
கொல்லக்கூடாதியா, கால்ல சுட்டு தர்றேன், உங்க ஆபீஸ்கிட்ட கொண்டே காட்டுங்க, பாராட்டுவாரு.
ஆமாங்க.
சத்தம் போடாதீங்க.
ஏன்டா சுட்டீங்க?
நீ ஏன்டா அதுக்குள்ள போய் படுத்த?
நாங்க பண்ணி நினைச்சோம்.
ஐயோ, ஏய் ஏய், என்ன இங்க கலாட்டா?
சார், என்னை பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார். நல்ல வேளை கால்ல பட்டுச்சு.
யோ, மனுஷனுக்கு பண்ணிக்கு வித்தியாசம் தெரியாது
சார். அந்த ஆளை படுக்க வச்சு பாருங்க சார், அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார். அதனாலதான் சுட்டேன் சார். படியா
எங்க படு படு,
சார், நல்லா பாத்துங்க சார்.
பண்ணி மாதிரியே தான் இருக்கு.
அந்த ஆளு கொரட்டை கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க.
ஏய்யா, டியூட்டி நேரத்துல படுத்து தூங்குறியா நீ? உன்னை
சார் சுட்டுறாதீங்க, இனிமே வீட்டுல கூட சட்டையெல்லாம் படுக்க மாட்டேன்.
என்ன ராதா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஆளு கண்ணுக்கு தெரியலையா?
ராதா என்னைக்கு வெடுக்குன்னு பேசுனா தாமரப்பு தண்ணியில தான் இருக்கணும். தவறி தரைக்கு வந்துட்டா வாடியில போயிடும். அவ பிறந்த பொறப்பு அப்படி.
ராதா, தண்ணி மக்காம அப்படி என்ன அங்க பாத்துட்டு இருக்க?
இல்ல, ஏதோ அசைற மாதிரி இருந்தது, அதான்.
குமரி பொண்ணு கண்ணுக்கு எதை பார்த்தாலும் ஆடுற மாதிரி அசைற மாதிரி தான் தெரியும்.
என்ன ராதா, என்னாச்சு?
ஒண்ணுல, கால்ல முள்ளு குத்துருச்சு.
பாத்து வரக்கூடாது. சரி சரி, நாங்க எங்கேயே நிக்கிறோம், நீ போய் தண்ணி மோந்துட்டு வா.
வேண்டாம்க்கா, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் தண்ணி மோந்துட்டு வா. உலையில அரிசி போட்டிருக்கேன், வாங்கடி போலாம்.
எங்க ஓடுற?
என்னங்க இது, எல்லாரும் இருக்கையில கல்ல விட்டு எறியறீங்க. நல்ல வேளை என் மேல பட்டுச்சு, அந்த அக்கா மேல பட்டிருந்தா?
அந்த அக்காவை லவ் பண்ணிருப்பேன். ஏய் ஏய் நில்லு நில்லு.
என்ன?
இன்னைக்கு நாட்டுல ஒரு முக்கியமான மனுஷனோட பிறந்த நாள், அதை பத்தி உனக்கு தெரியுமா?
யாரு?
உங்க ஊர் காட்டுக்கு புதுசா வந்திருக்காரே officer, the great mister Thangapandian, அவருக்கு. சாதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு தான் பரிசு கொடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஒண்ணு தேராதுன்னு எனக்கு தெரியும். அதனால நானே கொண்டு வந்திருக்கேன். மோதிரம் போட்டுக்கிறியா? ஓஹோ, நானே மாட்டி விடணுமா? ஓகே. எங்க வரல?